எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். தன்னுடைய அறிவால் மட்டுமே எதையும் சாதிக்கக்கூடிய கன்னி ராசி நண்பர்களுக்கு 2025 வருஷம் மே மாசம் 18ஆம் தேதி நடக்க போற ராகு கேது பயிற்சி என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள். இவங்களுடைய பயிற்சி 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். ராகுனா பாம்போட தலை, கேதுனா பாம்புடைய வால். ராகுனா பிரம்மாண்டம், கேதுனா ஞானம். ராகுனா அழிவு, கேதுனா பிரிவு. ராகுவும் கேதுவும் உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடங்கள்ல இருக்கும்போது மட்டும் ஒரு மாதிரியான யோகத்தையும் நல்லதையும் செய்வாங்க. இவங்களுக்குன்னு சொந்தமா எந்த காரகத்துவ அமைப்புகளும் கிடையாது. எங்க இருக்காங்களோ அந்த வீட்டு பலன்களை சுப கிரகங்களோட தொடர்பு கிடைக்கும் போது அந்த சுப கிரகத்தோட பலன்களையும் தருவாங்க. அந்த வீட்டுடைய பலன்களையும் மிக பிரம்மாண்டமாகவும் நல்ல முறையிலும் தருவாங்க. ராகுவும் கேதுவும் எப்பவுமே ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தி வரக்கூடிய சாயா கிரகங்கள். மற்ற கிரகங்கள் எல்லாம் நேர்பாதையில சுத்துவாங்க. எப்ப வக்ரமாகறாங்களோ அப்ப மட்டும்தான் ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்துற மாதிரி நமக்கு தெரியும். இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ராகு எல்லா ராசிகளுக்குமே பிரம்மாண்டமான நல்ல பலன்களை தான் தருவார். ஏன்னா ராகு கேது பயிற்சி நடக்கிறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி தான் குரு பயிற்சி நடக்குது. குரு இப்போ ரிஷப ராசியில் இருக்கிறார். மே 15ஆம் தேதி ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு மிதுன ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். இங்க மீனத்துல இருக்கக்கூடிய ராகு மே 18ஆம் தேதி கும்பராசிக்கு வர்றார். அங்க மிதுனத்துக்கு வரக்கூடிய குரு தன்னுடைய 9ஆம் பார்வையா கும்பத்துக்கு வரக்கூடிய ராகுவை பார்ப்பார். ஆக்சுவலா குரு ஒரு வருஷம் மிதுனத்துல இருக்க போறார், ராகு 1.5 வருஷம் கும்பத்துல இருக்க போறார். அதனால ஒரு வருஷத்துக்கு குருவுடைய பார்வை ராகுக்கு இருக்கிறதுனால ராகு எந்த வகையிலையுமே கெடுபலன்களை தராம எல்லா ராசிகளுக்கும் நல்ல பலன்களை தர போறார். இங்க ராகு அப்படியே குரு மாதிரியே செயல்பட போறார். கேதுவை பொறுத்த வரைக்கும் பாவ கிரகங்களோட தொடர்பு இணைவு இல்லாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதனால கேதுவும் பெருசா கெடுபலன்கள் எதையும் கொடுக்க மாட்டார். ஆனா கேது எங்க இருக்கிறாரோ அந்த வீட்டு மூலமா நமக்கு ஒரு ஞானம் கிடைக்கும், பிரிவு ஏற்படும், மாற்றத்தை கொடுக்கும். உங்க ராசிக்கு ராகு 7ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு வர்றார், மீனத்துல இருந்து கும்பத்துக்கு வர்றார். கேது உங்க ராசியிலிருந்து 12ஆம் இடத்துக்கு வர்றார், கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வர்றார். குரு உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு வர்றார், ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வர்றார். 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு தன்னுடைய 9ஆம் பார்வையா உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை பார்ப்பார். ராகு உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல 1.5 வருஷம் இருக்க போறார். குரு உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல 1 வருஷம் இருக்க போறார். அப்போ ஒரு வருஷம் ராகு குருவோட பார்வையில இருக்க போறார். குருவோட பார்வையை வாங்கிய ராகு இங்க குரு மாதிரியே பலன்களை தர போறார். அப்ப 6ஆம் இடத்தோட நல்ல பலன்கள் பிரம்மாண்டமா உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த 6ஆம் இடங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம், உங்களுடைய வேலையை பத்தி சொல்லக்கூடிய இடம். அப்ப இது வரைக்கும் வேலைக்காக முயற்சி செஞ்சு செஞ்சு அலுத்து போனவங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் நல்ல வேலை கிடைக்க போகுது. ஒரு பிரம்மாண்டமான நல்ல கம்பெனியில நல்ல சம்பளத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். அந்த பதவி உயர்வு மூலமா உங்களுக்கு ஊதிய உயர்வுகள் கிடைக்கும். லோன் மூலமா பொருளாதார வளர்ச்சி கிடைக்கும். உங்களுடைய வளர்ச்சிக்காக லோன் போட்டு வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, இல்லைன்னா வீடு கட்டுவீங்க. இந்த 6ஆம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம் அப்படிங்கும் போது உங்களுக்கு சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ வந்தாலும் கூட 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கிற காரணத்தினால உங்களுக்கு வரக்கூடிய ஹெல்த் இஷ்யூ சீக்கிரமா சரியாயிடும். கேதுவை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வர்ற 12ஆம் இடம் விரயஸ்தானம். இங்க கேது பாவ கிரகங்களோட தொடர்பு இணைவு இல்லாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இங்க 12ஆம் இடத்தோட அசுப பலன்களை தரமாட்டாரு கேது. ராசிங்கிறது மனசு, கேது ஞானக்காரன். போன 1.5 வருஷமா கேது ராசியிலேயே இருந்தார். உங்களுக்கு மன ரீதியா பலதரப்பட்ட அனுபவங்கள் மூலமா ஞானத்தை கொடுத்திருப்பாரு கேது. வாழ்க்கைய வெறுத்து சாமியாரா போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு வாழ்க்கைய வெறுத்திருப்பீங்க. வேலையில, தொழில்ல, வீட்டுல, நட்புல, பணத்துல, பாசத்துல, காதல்ல, படிப்புல, உறவுல, செலவுல, ஊர்ல, தனிமையில எல்லாத்துலயுமே உங்களுக்கு கிடைச்சது ஞானம்தான். இப்ப கேது ராசியிலிருந்து வெளியே போறதே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கேது கொடுத்த ஞானத்தால இனி நீங்க ரொம்ப தெளிவா இருப்பீங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவத்தில் இருப்பீங்க. தெளிவான முடிவுகள் எடுப்பீங்க. யாரை எங்க வைக்கணும், எது உண்மையான பாசம், வேலையில எப்படி இருக்கணும், நட்புல எப்படி நடந்துக்கணும், பணத்தை எப்படி பாதுகாக்கணும், உறவோட எந்த அளவுக்கு உரசணும் அப்படின்னு ஸ்கெட்ச் போட்டு சக்சஸ் பண்ணுவீங்க. உங்க ராசிக்கு ராகு கேது பயிற்சி பொறுத்த வரைக்கும், சனி பயிற்சி பொறுத்த வரைக்கும், குரு பயிற்சி பொறுத்த வரைக்கும், ராகு 6ஆம் இடத்துல இருக்கிறதும், குரு 10ஆம் இடத்துல இருக்கிறதும், குரு ராகுவை பார்க்கறதும், குரு 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால பொருளாதார ரீதியா உங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். அதே நேரத்துல 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனாலையும் 12ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனாலையும் குடும்ப அமைப்புகள் ரீதியா நீங்க கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நன்றி நண்பர்களே.